ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டால், உங்கள் காரில் கிளம்புறாங்க இங்கே, அதுக்குள்ளே அங்கே என்ன செய்கிறாங்கன்னா கல்லை கில்ல பிரட்டி போட்டு சமப்படுத்தி வைக்கிறார். ஒரு பெரிய கல்லை அண்டை இண்டெல்லாம் கொடுத்து சரி பண்ணுறாரு. எதுக்குன்னு தெரியலை. காலையிலையும் வருவார், மத்தியானம் சாயந்தரம் வந்தால் கூட ஒவ்வொருத்தரையும் போய் போய் வில்லாபுரத்தில் வருவாங்க. சுவாமி ஹால்னு இருக்குது, அவர் பேர்லேயே தான் இருக்குது. அங்கெல்லாம் அவரை பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். பார்த்துங்க போயிருப்போம், உட்காருவோம், நாங்கள் வாடகை பார்த்துக்கிட்டே பேசிகிட்டு இருப்போம். நாங்கள் ஸ்லைஸு குடிச்சிக்கிட்டே இருப்பார் பார்த்துங்க. அப்பா வாங்கி வாங்கி கொடுப்போம் நாங்களும். ஆனால் அதில் காலில் வேறு புண்ணு வந்துருச்சு. அது பட்ட பாடு, அவர் பட்ட பாடு நமக்கு தான் தெரியும், கூட இருக்கவங்களுக்கு தான் தெரியும். சாமியை தனியாகவே பார்த்துருக்கோம். 2 பேர் 3 பேர் இருக்கும்போது கூட நாங்கள் பார்த்துருக்கோம் உயிரோடு இருக்கும்போது. இன்றைக்கி உள்ளே போக முடியலையே, அவ்வளோ கூட்டம் வருது.
kanakkanpatti siddhar வந்து அந்த சமாதிக்கு பின்னாடி எந்திரிச்சு வர்ற மாதிரியும் கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சிடுற மாதிரியும் அப்படி ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது உண்மையாங்கய்யா?
சித்தர்களும் மகான்களும் ஞானிகள் இறைவன் எல்லாருமே ஒன்றே ஒன்று தான் நம்மகிட்ட விரும்புகிறாங்க.
kanakkanpatti siddhar ஜீவ சமாதி அடையிறப்ப நீங்கள் அங்கே போயிருந்தீங்களா? அங்கே என்ன மாதிரி சூழ்நிலை நடந்தது?
கணக்கம்பட்டி சாமி சமாதி ஆகிறாங்கிறது எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக சுரேஷ்னு ஒரு நண்பர் சொல்கிறார், இந்த மாதிரி ஆகிட்டான்னு ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் நாங்கள் காரில் அங்கே போய் பார்த்தோம். மத்தியானம் இருந்திருந்தோம், மத்தியானம் வரைக்கும் அங்கே தான் இருந்தோம். ஒவ்வொரு கூட்டம் அதிகமானோன்னு வேண்டாம் நம்ம, எனக்கு எப்பயுமே அந்த கூட்டங்கள் வந்து பிடிக்கிறது இல்லை. பார்க்க எல்லாம் நல்ல மக்கள் தான், இல்லைன்னு சொல்ல வரல. எனக்கு இந்த நெரிச்சல் பிடிக்காது எனக்கு எப்பயுமே. அதனால் அப்படியே மத்தியானம் வரைக்கும் இருந்துட்டு சமாதி பண்ண போகிறேன்னு சொன்னோன்னே நான் அப்படியே அவரை கடைசியாக தரிசனம் பண்ணணுங்கிறக்காண்டி, ஏன்னா ஏகப்பட்ட தடவை நூற்றுக்கணக்கானதெல்லாம் அவர் தனியாக இங்கே மதுரைக்கு வரும்போதெல்லாம் அவரை வந்திருக்காருன்னு தெரிஞ்சோன்னே ஓடிடும். காலையிலையும் வருவார், மத்தியானம் சாயந்தரம் வந்தால் கூட ஒவ்வொரு தடவையும் போய் போய் வில்லாபுரத்தில் வருவாங்க. சுவாமி ஹால்னு இருக்குது, அவர் பேர்லேயே தான் இருக்குது. அங்கெல்லாம் அவரை பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். பார்த்துங்க போயிருப்போம், உட்காருவோம், நாங்கள் வாடகை பார்த்துக்கிட்டே பேசிகிட்டு இருப்போம். நாங்கள் ஒரு நல்ல ஒரு தொடர்பு. வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அங்கே போய் பாருங்கள். இப்போ நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக இப்போ வந்துட்டுருக்காரு பார்த்துக்கோங்க. இன்னும் நிறைய மகான்கள் இருக்காங்க. உங்கள் இவ்வளோ தூரம் போய் பார்க்க முடியலை அப்படின்னா பக்கத்தில் யார் இருக்கான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். பக்கத்தில் சித்தர்களுடைய சமாதிகள் இருக்கலாம், ஞானிகளுடைய சமாதி, அங்கேயும் தரிசனம் பண்ணலாம். இது வந்து இவங்க இங்கே போகட்டே அவங்க இது வராது, அதெல்லாம் நினைக்க வேண்டாம். பார்த்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இறைவன்கிட்ட போய் நின்று சிவன்கிட்ட போய் நின்று கூட பெருமாள் நாம சொல்லலாம், பெருமாள்கிட்ட கூட சிவன் நாம சொல்லலாம். பிரித்து பார்க்குறது மனிதனில் தான் இருக்குமே தவிர மகான்கள்லையும் இறைவன்லையும் நீங்கள் பார்க்க முடியாது, தேவையில்லை பார்த்துக்கோங்க.
ஐயா, இணையதளங்களில் ஒரு வீடியோ பரவி நீங்களும் பார்த்துருப்பீங்க. kanakkanpatti siddhar வந்து அந்த சமாதிக்கு பின்னாடி எந்திரிச்சு வர்ற மாதிரியும் கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சிடுற மாதிரியும் அப்படி ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது உண்மையாங்கய்யா?
இல்லை ஒரு எனர்ஜி ஃபார்ம் ஆகும், அதுக்காண்டி உருவத்தெல்லாம் அப்படியே வருங்கிறதெல்லாம் நம்ம கெஸ் பண்ண முடியாது. பார்த்துக்கோங்க. எனர்ஜி நம்ம கற்பனையில் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா எல்லாத்துலையும் இப்போ சிலவங்க யாகம் வளர்க்குறேன்னு சொல்லுவாங்க, சிங்கம் வருது புலி வருதுங்குவாங்க. யாகத்தில் பார்த்தீங்கன்னா அம்பாள் தரிசனம் செஞ்சார், சிவன் தரிசனம் செஞ்சார், யானை மேலே வந்துச்சு, குதிரை மேலே வந்தார். தீ வந்து பல வாக்கில் காற்றுல போகும்போது மாறி மாறி தான் வரும். இதை வந்து நம்ம இந்த அளவுக்குலாம் சித்தர் வழிபாடு இதில் பிடிக்குமானா பிடிக்காது அவங்களுக்கு. பார்த்தோம் நீங்கள் உண்மையாக இருந்தால் போதும் பார்த்துக்கணும்.
இந்த மாதிரி வந்துச்சு அந்த மாதிரி வந்துச்சுங்கிறதெல்லாம் தேவையில்லை. சித்தர்கள் இது தவறாக போயிடும். இல்லாட்டா எச்சரிக்கை பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். உண்மையாக இருந்தால் போதும். பார்த்து இப்படியெல்லாம் கொண்டு வந்தால் தான் நாங்கள் நேமாகும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு அந்த வீடியோ போகணும், இந்த பதிவு நிறையா வரணுங்கிறதுக்கெல்லாம் நிறையா பேர் நிறையா வேலை பார்க்குறாங்க. கிராஃபிக்ஸ் தேவையில்லை. நீங்கள் உண்மையாக இருந்தால் இதெல்லாம் காமிக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? உண்மையாக இருந்தால் என்றைக்காவது வெளிப்பாடாகுமே. கணக்குப்பட்டி சாமி இருக்கிறத விட இப்போ கூட்டம் அதிகம் வருது. கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். கணக்கம்பட்டி சாமி உயிரோடு இருக்கும்போது இருக்க கூட்டத்தை விட இப்போ அதிகம். சாமியை தனியாகவே பார்த்துருக்கோம். 2 பேர் 3 பேர் இருக்கும்போது கூட நாங்கள் பார்த்துருக்கோம் உயிரோடு இருக்கும்போது. இன்றைக்கி உள்ளே போக முடியலையே, அவ்வளோ கூட்டம் வருது. அப்போ அவர் சமாதியானதுக்கப்புறம் இவ்வளோ கூட்டம் எப்படி வரும்? உண்மையாக இருந்தாலே போதுமானது. இதை இப்படி தான் காமிச்சு தான் வந்தார் போனாருங்கிறதெல்லாம் பதிவு தேவையில்லை. பார்த்து அவங்களுக்கு அது பிடிக்காது. தயவுசெய்து என்ன இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அவங்களோட தொடர்பு இருக்கனால சொல்கிறேன். இந்த மாதிரி வேஷதாரிகளோ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமாக காமிக்கிறதெல்லாம் அவங்களுக்கு வேண்டாம். உங்களை உணர்ந்தாலே போதாதா? இப்படி ஒரு பதிவை பண்ணி தான் பார்க்கணுமா? பின்னால் வந்தார் முன்னுக்கம் வந்தாருன்ட்டு தேவையில்லை. அவங்க நீங்கள் எதனாலும் நீங்கள் சேர்க்கலாம். ஆனால் உண்மைக்கு ஒன்று தான் உண்மை, பொய் தான் பல வாக்கில் போகும். பார்த்து கணக்கப்பட்டி உண்மைனா உண்மை, இங்கே வர சந்திரனே உண்மைனா உண்மை. உண்மையை தவிர எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த இதையும் நீங்கள் பதிவை பார்த்து இப்படி தான் பார்த்து தான் சாமியை பிக்கப் பண்ணணும், கூட்டத்தை சேர்க்கணுங்கிறது தேவையில்லை. பார்த்து 1 கோடி ரூபா கிடைச்சுன்னா ஒரு ரூபா பிரச்சனையே இல்லைங்க. நான் ஞானத்தை வாங்கினேன், எல்லாம் உங்கள் பின்னால் வரும். இவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் கணக்கம்பட்டிக்கிட்ட போகிறாங்கல்ல, ஓகே, அவர்கிட்ட எவ்வளோ ரூபா இருந்துச்சு? அவர் எத்தனை வீடு கட்டி வச்சுருந்தார்? ஒரு கோடீஸ்வரனை பார்க்க போகிறதுக்கு அர்த்தம் இருக்குது. ஒன்றுமே இல்லாதவரை போய் நீங்கள் பார்க்குறீங்க. எல்லாம் இருக்கிறவங்க பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் அங்கே போய் பார்க்குறாங்கன்னா அப்போ அவர்கிட்ட என்ன இருந்துச்சு? நான் சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன், அந்த இடத்துக்கு நீங்கள் மூவ் ஆகுங்கன்னு தான் சொல்கிறேன். என்னுடைய குருநாதர் சொல்லுவார், ஆட்டோகிராஃப் வாங்காத ஆட்டோகிராஃப் போடுற ஆள் ஆகு அப்படிங்குவார். பார்த்து அந்த இடத்துக்கு தான் எல்லோரும் வர முயற்சி பண்ணணும். அவரை போய் வணங்கிட்டு எல்லாம் சுகம் கிடைக்கும்னு சொல்லி போனோம்னா அப்போ நீங்கள் என்றைக்கு தான் அந்த லெவலுக்கு வர போகிறீங்க? அவர்கிட்ட பவர் இருக்குன்னு நீங்கள் போகிறீங்களா, அப்போ நீங்கள் எப்போ பவர் ஆக போகிறீங்க? அதுக்கு தான் இந்த பூமியில் ஜனிச்சிருக்கோம். வந்து சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு, பிள்ளைக்குட்டியை பெற்றுட்டு போகிறதுக்கெல்லாம் இங்கெல்லாம் வரவே இல்லை. ஏன்னா ஜனப்பெருக்களை கூட்டுறதுக்கு அங்கே வரணும். அது மிருகம் இதை விட அழகான வேலையெல்லாம் பார்க்கும். மனிதனாக பிறந்தது ஒவ்வொருத்தரும் ஞானம் அடைஞ்சு ஒரு சித்தராகி, சித்த புருஷராகி, அவதார புருஷராக, ஞானியாகி, மெஞ்ஞானியாகி ஏதாவது ஒரு கேட்டகரி வரணும். இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு பிள்ளைகளை பெற்றுட்டு நம்ம சாகிறதுக்கு ஒன்றும் சாக பிறந்தோமா? நம்ம இப்போ சாக பிறந்த மாதிரி வந்திருக்கோம் இந்த பூமிக்கு. சாருக்கு இங்கே வரணும் தேவையே இல்லையே. இங்கே வாழ வந்திருக்கோம். அது எப்படி வாழணுங்கிறது இருக்குது, யார் மாதிரி வாழணும்னு இருக்குது. காப்பி பண்ண வேண்டாம். அவர் வாழ்ந்தார் அதே மாதிரி நகலாக இருக்காதீங்க. இந்த பிரபஞ்சம் எப்பயுமே அசலை மட்டும்தான் கொடுக்கும், நகலை கொடுக்கும். உங்கள் முகம் மாதிரி யாராவது இன்னொரு முகம் இருக்கா?
அப்படி செஞ்சோம்னா நடிப்பாக தான் இருக்கும். பார்த்து வேணா டிங்கரிங் வேலை வேணுன்னா மேலே பார்க்கலாம், இதை ஒட்டி அதை ஒட்டி அவர் மாதிரி இருக்கலாம். ஆனால் அவராக நீங்கள், ஆனால் உள்ள ஒரிஜினலாக நீங்கள் இருக்கீங்களா, அதுதான் ஒரிஜினல். நீங்கள் உட்காந்த இடத்துல இன்னொரு ஆள் உட்கார முடியுமா? நீங்கள் நிற்கிற இடத்துல இன்னொரு ஆள் நிற்க முடியுமா? இவ்வளோ உன்னதமாக இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்காரு, இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. அவ்வளோ உன்னதமானவங்க இந்த பூமியில் முக்கியமானவங்க நீங்கள். ஆனால் சாதாரணமாக நினச்சிட்டு நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த அவதார புருஷர்களுக்கு பூரா மாதிரி நீங்களும் வரணுங்கிறதான் இதோடைய கான்செப்ட். அவங்க ஒரு உதாரணமாக இருக்காங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்களுடைய சிறப்பை பார்க்குறோமே தவிர அவங்களும் ஆகணும்னு நம்ம நினைக்கல. நீங்கள் எப்போ நீங்கள் அவங்களும் ஆகுறீங்க? கணக்குப்பட்டி ஆகிட்டார், இங்கே வர சந்திரனே ஆகிட்டார். நீங்கள் எப்போ ஆவீங்க? இப்போ நீங்கள் திருப்பி என்னைய கேட்பீங்க, நீ எப்போ ஆவேன்னு கேளுங்க. ஒன்று சொன்னால் நம்ப மாட்டீங்க. சந்திரனையா நீங்கள் வர்ற அவதார புருஷர், அவரை பற்றி ஒரு சின்ன விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதில் சிவா அந்த நண்பர், திருப்பி அதே நண்பர் இருக்கிறேன். அந்த சிவா வந்து கணக்கம்பட்டியில் போய் நிற்கிறாரு. நீலா மதுரையில் இருக்கும்போது ஏன் இங்கே வந்து என்னை பார்க்க வரேன்னு கேட்டார். பார்த்து இவருக்கு ஒன்றுமே புரியலை, எப்பயுமே பரிபாசையாக தான் இருக்குது, ஒன்றுமே புரியலை. கடைசியில் ஒரு நண்பர் கொண்டு போய் சிவாவை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறாரு. இந்த ஒரு மகான் சித்தர் மதுரையில் இருக்காருன்னு காமிக்கிறார். பேரை என்னங்க கேட்குறாரு, சந்திரன். பார்த்து இங்கே சந்திரன் இருக்கிறது அவருக்கு எப்படி தெரியும்? அந்த சந்திரனையை தான் இங்கே வர்றாங்க நம்ம கடைக்கு. வாரத்துக்கு ஒரு தடவை வருவார், இல்லை ரெண்டு தடவை வருவார், இல்லை ஒரு நாளில் ரெண்டு தடவை கூட வருவார். எப்படி கணக்கம்பட்டி பழனிலேருந்து மதுரைக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வருவார், அந்த மாதிரி இங்கே மதுரைக்கு இந்த கடைக்கு செல்லூரில் தான் அவர் இருந்தார். மதுரையில் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை வருவார், ரெண்டு நாளைக்கு ஒரு வருவார், வாரம் ஒரு தடவை வருவார். திடீர்னு பார்த்தா ஒரு மாதம் வர மாட்டார். அவருக்கு பேண்ட்டு சட்டை தைச்சி தர்றது அடியனுடைய வேலை. போட்டிருந்தால் ஒரு மாதம் கூட போட்டிருப்பார் அந்த பேண்ட் சட்டை பார்த்து. ஆனால் சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, பேண்ட்டை திருப்பினா பாக்கெட் துணியெல்லாம் அழுக்காகும் நம்ம உடம்போட வேர்வைப்பட்டு. 3 மாதம் ஒரு மாதம் கூட போட்டிருப்பார். திருப்பினோம்னா ஒத்த அட்டு அழுக்கு இருக்காது, ஒத்த போட்டு அழுக்கு இருக்காது, ஆச்சரியமாக இருக்கும், ஒரு வாடையும் வராது. பார்த்து நாங்கள் அதை கழட்டிட்டு திருப்பி புதுசு போடுவோம். அவர்கிட்ட உள்ள ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, போட்டான்னா புதுசு தான் போடுவார், பழசு போட மாட்டார். பார்த்து ஒரு மாதம் கூட ஒன்றை போட்டிருப்பார். ஆனால் கழட்டினான்னா திருப்பி புதுசு தான் பார்த்து. ஒரு நாள் ரெண்டு மாதம்லாம் புதுசு தான் வரும். எப்பயுமே ஸ்பேர் ஒன்று வச்சுட்டே இருப்பேன் நான். இவரை இப்போ கண்டுபிடிச்சது அவர் தானே. கணக்கம்பட்டி சொல்கிறார், மதுரையில் சந்திரன் இருக்கும்போது எதுக்கு இங்கே, நிலா இருக்கும்போது எதுக்கு இங்கே வர்றேன்னாரு. பேரை கேட்டால் சந்திரன் பார்த்து, சந்திரன் நிலா ரெண்டும் ஒன்றாச்சு. கடைசியில் இங்கே வந்துக்கிட்டே இருந்தார். இங்கே அவர்கிட்ட நடக்கிற ஆச்சரியங்கள் ஏகப்பட்ட ஆச்சரியங்கள் நம்ம எங்கள் கடையிலே நடந்திருக்கு பார்த்தோம். இன்றைக்கி கூட அந்த கடையில் சூட்சுமமாக இருக்கார், சமாதி ஆகிட்டார், சூட்சுமமாக தான் இருக்குது. அங்கே என்ன ஒரு தவறு நடந்தாலும் நான் போய் பார்க்குறது ரொம்ப லேட்டாகும், எப்போயாவது தான் நான் போகிறேன் அவர் சமாதிக்கு. ஆனால் அங்கே நடக்கிறது இங்கே தெரியும் பார்த்தோம். யார் மூலமாவது யாராவது ஒரு ஆள் ஃபோட்டோ எடுத்து இந்த மாதிரி இருக்குது, இப்படி இருக்குது, இப்படி போயிட்டுருக்குங்கிறத யாராவது இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவர் இந்த கடையில் சூட்சுமமாகவே வாழ்ந்துட்டுருக்காரு நம்ம கடையில் பார்த்து. இங்கே வர்றவங்களுக்கு தெரியும், இந்த கடைக்கு வர்றவங்க சொல்லுவாங்க ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குன்னு. வேறு ஒன்றும் இல்லை, அவர் தான் இருக்கார். நான் அந்த கடையோட கூலிக்காரன் மேலே தான் அந்த வேலை பார்த்துட்டு, அவங்க தான் ஓனர் பார்த்து. இவங்க பூரா எனக்கு ஞான தந்தைகள் பார்த்து. இப்போ நீங்கள் கேட்கலாம், இவ்வளோ பேசுகிறே இல்லை, சித்தராகணுங்கிறே இல்லை, அதுக்கு தான் நான் திருப்பி இவ்வளோ தூரம் சொல்ல வரேன், நீ ஆக வேண்டியதானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த சந்திரனையா கண்டிப்பாக என்கிட்ட ஒரு சொன்ன ஒரு வார்த்தையை சத்தியமாக பேச சொல்கிறேன்.
சர்க்கஸ் பக்கம் வர வேண்டியதான்னு கேட்டார். பார்த்து, ஏன் மீசை தாடி எடுக்கிற, வளர்த்துட்டு சர்க்கஸ் பக்கம் வர வேண்டியதானே? இவங்க சித்து விளையாடுக்கு பேர், இவங்க சூட்சும வச்ச பேர் சர்க்கஸ். பார்த்து எனக்கு ஒய்ஃபு குழந்தையெல்லாம் பேரங்கெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்ச நாள் பொறுக்கட்டும்னு சொல்லி நான் வேணான்ட்டேன். பார்த்து நான் இதை வாயில் சொல்லலை, மானசீகமாக சொன்னேன். அவர் புரிஞ்சுக்கிட்டு ஒரு மாதிரி பார்வையை பார்த்துட்டு வார்த்தையில் கேட்டது அவர் சர்க்கஸ் பக்கம் வாயேன் அப்படின்னு கொடுக்க தான் வந்தார் என்கிட்ட. வாங்கணும்னா எனக்கு குடும்பம் இல்லாமல் இருக்கணும். பார்த்து மனைவி பிள்ளைகளை நான் எப்படி விட்டுட்டு நான் வர்றது? நானும் பட்டுறதெல்லாம் இருக்கேன், இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் கொஞ்சம் அதுக்கு ஒரு காலக்கெடு வேணும், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன்னாரு. இப்போயும் சூட்சுமமாக இதில் இருக்கார். இப்போ வேணால் கூட உள்ளே என்ட்ரி ஆயிடுவார். நான் நம்ம சித்தராகணுங்கிறக்காண்டி நான் பேசலை, அவர் கொடுக்குறேன்னாருங்கிறக்காண்டி உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் கேட்கலாங்கிறக்காண்டி சொல்கிறேன். இவ்வளோ தூரம் நீ பேசுகிறே இல்லை, நீ ஆக வேண்டியதானே, எங்களை மட்டும் சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் நினைக்கக்கூடாதுங்கிறக்காண்டி இதை நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன். அவர் கொடுக்க வந்தார், நான் தான் வெயிட்டிங்கில் வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு காலகட்டம் இறைவன் தருவார், அதில் நான் பயணம் பண்ணுவேன். பார்த்து
இப்போ நீங்கள் kanakkanpatti siddhar கூட அவங்க கூட பேசுகிறப்ப பழகிறப்ப அவருக்கு எந்த மாதிரி உணவுகள்லாம் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்கய்யா?
அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து மேங்கோ. பார்த்துக்கு ஸ்லைஸு குடிச்சிக்கிட்டே இருப்பார். பார்த்துங்க, அப்பா வாங்கி வாங்கி கொடுப்போம் நாங்களும். ஆனால் அதில் காலில் வேறு புண்ணு வந்துருச்சு. அது பட்ட பாடு அவர் பட்ட பாடு நமக்கு தான் தெரியும், கூட இருக்கவங்களுக்கு தான் தெரியும். மேங்கோ கார் பூரா பார்த்தீங்கன்னா மேங்கோ ஸ்லைஸ் தான் இருக்கும் ஃபுல்லாக. பாட்டில் காலி பாட்டிலையும் போட மாட்டார், காருக்குள்ளேயே போட்டே வச்சுட்டே இருப்பார். பார்த்து அவர் சாப்பிடும்போது ஒரு ஆச்சரியப்படலாம். அவர் கூட இருக்கவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். பார்த்து சாப்பிட தனியாக சாப்பிட மாட்டார். பார்த்துங்க, ஒரு ஆளை கூப்பிடுவார், இங்கே வா அப்படின்னு கூப்பிடுவார். எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் சாப்பாடு வாங்கிட்டு வாம்பார். அத்தனை பேரையும் சாப்பிட வச்சு தான் பார்ப்பார். பார்த்துங்க, ஒரு நண்பர் இங்கே நண்பர்கிட்ட சொன்னேன், உடம்பு சரியில்லை, ஒரு 10 அடி தூரத்தை 10 நிமிஷம் கடப்பார், அவ்வளோ ஸ்லோவாக. ஒரு நண்பர் வெங்கடேஷ் நண்பர் அவர். அப்போ ஒரு வார்த்தை சொன்னேன், கணக்கம்பட்டி சாமியை போய் பாருங்கள் சரியாக வரும்னு. ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டேன், உங்கள் காரில் கிளம்புறாங்க இங்கே, அதுக்குள்ளே அங்கே என்ன செய்கிறேன்னா கல்லை கில்ல பரட்டி போட்டு சமப்படுத்தி வைக்கிறார். ஒரு பெரிய கல்லை அண்டை இண்டெல்லாம் கொடுத்து சரி பண்ணுறாரு. எதுக்குன்னு தெரியலை. கரெக்டாக பார்த்தா அவங்க போகிறாங்க, கார் நிற்கிறாங்க, போய் அதில் படு அப்படின்னாரு. பார்த்தோம் அப்படியே போய் படுக்கு. அவங்க நான் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டேன், அவர் என்ன சொல்கிறாரோ செஞ்சிருங்க அப்படின்ட்டு அப்படியே போய் கல்லில் படுக்கிறார். பார்த்தோம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வண்டியில் அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கார், டூ வீலரில். பார்த்து இன்றைக்கி கல்யாணம் முடிச்சு 2 பிள்ளைகளோடு இருக்கார். பார்த்து என்ன அவங்ககிட்ட விரும்புகிற ஒன்றே ஒன்று, சித்தர்களும் மகான்களும் ஞானிகள் இறைவன் எல்லாருமே ஒன்றே ஒன்று தான் நம்மகிட்ட விரும்புகிறாங்க. பார்த்து அவங்களாலே திருப்பி தர முடியாத 1 2 இருக்குது. பார்த்தோம் அவங்களாலே அதை தர முடியாது. பார்த்து நன்றி உணர்வு, thanks எதிர்பார்ப்போம். நன்றி இறைவா, நன்றி சாமின்னு சொல்லணும் ஒன்று. இன்னொன்று அன்பு. பார்த்துக்கோம் இவ்வளோ தூரம் நமக்கு செய்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? இந்த மக்களெல்லாம் காப்பாற்றுறதுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குது அவங்களுக்கு?
அப்போ ரெண்டே ரெண்டு காண்டி தான் அவங்க இந்த விஷயம் இவ்வளோ விஷயங்கள் செய்கிற காரணம் ரெண்டே ரெண்டு, அன்புக்காகவும் நன்றிக்காகவும் தான். இது அவங்க தர முடியாது, நம்ம தான் தரணும். எப்படி ஒரு தாய் தான் பிள்ளைகிட்ட எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் சேவை செய்கிறான்னா என்ன எதிர்பார்ப்பான்? ஒரிஜினல் தாய் உண்மையிலே சொல்கிறேன், அவன்கிட்ட வந்து எதையும் எதிர்பார்க்க மாட்டான். அவன் வயசாகி போனால் கூட அவன்கிட்ட வந்து எதிர்பார்க்க, ஏன்னா கொடுத்தே பழக போவான். அங்கேருந்து ரிட்டன் வாங்குறது அசிங்கம் பார்த்தோம். இப்போ சாமிக்கிட்ட, இப்போ கணக்கம்பட்டி சாமியாக இருக்கட்டும், இங்கே சித்தர்களாக இருக்கட்டும், இல்லை இறைவனாக இருக்கட்டும், நீங்கள் கொடுத்தது திருப்பி அவங்க கொடுத்ததை திருப்பி கொடுக்கல, அவங்களுக்கு என்ன இருக்குது? அவங்களுக்கு வேணால் அவங்களே வாங்கிக்கிற மாட்டாங்களா? அவங்களே செஞ்சுக்கிற மாட்டாங்களா? நீங்கள் இப்போ இவ்வளோ ஒன்று கொடுக்குற சாதம் புண்ணியம்மா? அப்போ இந்த படைச்சவங்களை என்ன செய்ய சொல்கிறீங்க? அதை விவசாயம் பண்ணவங்களை என்ன சொல்கிறீங்க? சிலவங்க கோயிலில் மாலை போட்டு சொல்லுவாங்க, இது நான் போட்ட மாலை அப்படின்னு. அந்த செடி மலரலைன்னு பணம் வச்சு மலர்ந்துருமா? யாருக்கு நன்றி சொல்லுவீங்க? இது பொருளை நீங்கள் பணத்தை கொடுத்து வாங்கினாலும் உங்கள் மாலை ஆயிருமா? அந்த சிகப்பு கலர், அந்த மஞ்சள் கலர், அந்த எல்லோ எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு வந்துட முடியுமா? அது பிரபஞ்சம் படைக்கணுமே. ஊடல் நீங்கள் மீடியாவாக தான் இருக்கீங்க, வாங்கி இங்கே கடத்துறீங்க, அது கூட தேவையில்லை. மலர பூக்களை அப்படியே பூக்களை செடியிலே விட்டுருந்தா கூட அது கூட இன்னும் அழகாக இருந்திருக்கும். அதை விட அழகாக ஒரு மாலை கட்டிட முடியுமா? பூக்களில் இருக்கிறது பூக்களுடைய அழகை விட ஒரு மாலையில் நீங்கள் நேர்த்தி பண்ணி, அது செயற்கையாக தான் இருக்குமே தவிர இயற்கையாக இருக்குது. அது பூத்து குலுங்கி அந்த காற்றுக்கு ஆடுற அந்த சுகம் மாலையில் கிடைக்குமா? என்னைக்காவது மாலை என்னைக்காவது ஆடி இருக்கா பூ?